இந்த பதிவுல காலில் விழுந்து வணங்கக்கூடாத 3 ராசிக்காரர்கள் யார் யார், அதே போல 3 நட்சத்திரக்காரர்களும் காலில் விழுந்து வணங்கக்கூடாது, அவங்க யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை மாறாமல் இருக்கக்கூடிய விஷயத்துல ஒண்ணு எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற வழக்கம் இருக்கும். எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அடுத்தவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாவே நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க கிட்ட. ஆனா நம்முடைய பெரியவர்கள் வயதுல முதியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க காலில் விழுந்து வணங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அதற்கு நேர் மாறாக இந்த 3 ராசிக்காரர்களும் யார் கால்லையும் விழுந்து வணங்கக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 3 ராசிக்காரர்கள் கால்லையும் மற்றவர்களும் விழுந்து வணங்கக்கூடாதான். அதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
பொதுவா யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தா நம்மளை விட பெரியவரா இருக்கணும். அதுலயும் 5 வயது பெரியவரா இருக்கிறவங்க காலில் விழுந்து வணங்கலாம். அதே போல நம்முடைய தாத்தா பாட்டி கால்களில் விழுந்து வணங்கினா நம்முடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுவோட தோஷம் குறையும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த 3 ராசிக்காரர்களும் அம்மா அப்பா வீட்டுல இருக்கிறவங்க காலில் மட்டும்தான் விழுந்து வணங்கணும். இவங்க சொந்த பந்தோன்னு இருப்பாங்கல்ல, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். மற்றபடி வெளி ஆட்கள் எவ்வளவு பெரியவரா இருந்தாலும் சரி, அவங்க காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கோவில்ல நீங்க இறைவன் சந்நிதியில நமஸ்காரம் செய்யலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இந்த 3 ராசிக்காரர்களும் எல்லோர் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அதனால என்ன பின்விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய முன்னேற்றங்கள் பல வழியில தடைபட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஏன் இந்த 3 ராசிக்காரர்களும் அடுத்தவங்க காலில் விழுந்து வணங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 ராசிக்காரர்களும் சனி பகவானோட ஆதிக்கத்துல இருக்கிறவங்க. அதனால அடுத்தவர்கள் காலில் விழக்கூடாது. அதே போல அடுத்தவங்களும் இவங்க காலில் விழுந்து வணங்கினாலும் இவங்களுக்கு நன்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சந்தர்ப்ப சூழ்நிலையால நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நமக்கு பெருசா பாதிப்பை உண்டாக்காது. அதனால அச்சச்சோ நான் எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டனே அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. இதை கவனத்துல வச்சுக்குங்க. இனிமே இது மாதிரி விஷயங்களை தவிர்த்திடுங்க. அதனால உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்ப அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
மகரம், கும்பம், துலாம் இந்த 3 ராசிக்காரர்களும் சனி பகவானோட ஆதிக்கம் பெற்றவர்கள். அதனால இவங்க மற்றவர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இதெல்லாம் சனியோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரக்காரவங்க. இவங்களும் அடுத்தவங்க காலில் விழுந்து வணங்கக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர், உறவினர்கள், வயதுல முதியவர்கள் காலில் மட்டும்தான் விழுந்து வணங்கணும்.
மற்றபடி வெளியாட்கள் காலில் விழுந்து வணங்குவதையோ இல்லை மற்றவர்கள் உங்கள் கால்களில் விழுந்து வணங்குவதையோ அனுமதிக்க கூடாது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.